அதிமுகவில் மீண்டும் தன்னை இணைக்கவில்லை என்றால் புதிய கட்சி தொடங்கி பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் திட்டத்தில் ஓபிஎஸ் இருப்பதாக சொல்கின்றனர். அதிமுகவில் இருந்து விலக்கி வைக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி செயல்பட்டு வருகிறார். அதற்கு நிர்வாகிகளையும் அடுத்தடுத்து நியமித்து வருகிறார். இச்சூழலில் தான் ஆளும் திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரத்தையும் அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தையும் தீவிரப்படுத்தியுள்ளது. விஜயின் தமிழக வெற்றி கழகமும் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து பிரச்சாரத்தை தொடங்க உள்ள நிலையில் அதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட ஓபிஎஸ் சட்டமன்ற தேர்தலில் என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வியை அவரது ஆதரவாளர்களை எழுப்பி வருகின்றனர். அவர் அதிமுகவில் மீண்டும் இணைய வேண்டும் என்று அவர் தரப்பு நிர்வாகிகள் விரும்பினாலும் அதிமுக தலைமை தற்போது வரை அதற்கு செவிசாய்க்கவில்லை. பாஜகவும் அதிமுகவுடன் ஓபிஎஸ் இணைத்தால் அது நம்முடைய கூட்டணிக்கு இன்னும் வலுவானதாக அமையும் என்று நினைக்கிறது. ஆனால் பல்வேறு கட்ட முயற்சிகளில் பாஜக ஈடுபட்டு வந்தாலும் ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன் என்பதில் எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு என்ன செய்வது என்பது தொடர்பாக அவரது ஆதரவாளர்களிடம் ஓபிஎஸ் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன என்பது பற்றியும் நெருங்கிய வட்டாரத்தில் பேசி வருவதாக சொல்லப்படுகிறது. இச்சூழலில் தான் அதிமுகவில் தன்னை மீண்டும் இணைக்கவில்லை என்றால் புதிய கட்சி தொடங்கிவிடலாம் என்று ஓபிஎஸ் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில் பிரம்மாண்ட மாநாடு ஒன்றை நடத்த திட்டமிட்டுள்ள ஓபிஎஸ் அந்த மேடையிலேயே புதிய கட்சியை அறிவிப்பார் என்றும் சொல்கின்றனர் ஓபிஎஸ்க்கு நெருக்கமானவர்கள். அதே நேரம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தனது தரப்பு ஆதரவாளர்களுக்கு சீட் கேட்கவும் ஓபிஎஸ் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.